தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆஹ் இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் அப்போஸ்தலர் அதிகாரம் ரெண்டு, ஆஹ் உங்க மத்தியில வாசிக்கிறேன், ரெண்டு இருபத்தி எட்டு. ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறோம். பாருங்க, இந்த வசனம் வந்து நம்ம பார்க்கிறோம். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர். ஜீவ மார்க்கம்ங்கிறது ஆண்டவருடைய வழிகள் வந்து இன்னைக்கு உலகத்துல எந்தெந்த வழியில எல்லாம் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம், என்னெல்லாம் செய்யறதை ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டோட வழியில ஒருத்தர் ஓடிக்கொண்டிருப்பார்கள்னா, ஆண்டோட வழியில போய் கொண்டிருப்பார்கள்னா, அந்த வழியில வந்து ஜீவ மார்க்கம் இருக்கிறது. அந்த வா அந்த வழியில வந்து சந்தோஷம் இருக்கிறது. ஆண்டோட வழியில போகும் பொழுது அவர் நமக்கு வா காட்டுற அந்த வழியில நம்ம போய் கொண்டிருக்கும் பொழுது வந்து ஆண்ட இது அது மட்டும் இல்ல, நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு நேராக அந்த வந்து ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு போவாரு. இந்த பூமியில இருக்கிற காலங்களையும் அந்த ஆண்டவருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்க ஆண்டவர் உதவி செய்வாரு. அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் சொன்னா, ஜீவ மார்க்கத்தை தேடி நம்ம ஓட வேண்டும். ஆண்டவருடைய வழி ஜீவ மார்க்கம், ஜீவ வழி. அவருடைய வழியில போகும் பொழுது சந்தோஷத்தினால நிரப்புவாரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு வசனத்தை நம்ம கூட நம்ம பாக்குறோம். அதே அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை நம்ம பாக்குறோம். அவரை குறித்து தாவீது, கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பரிசத்திலே இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தாவீது ராஜா சொல்றாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் நிறுத்தியிருக்கிறேன், இதனால நான் வந்து அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நம்ம எப்பொழுதும் ஆண்டவரை எந்த சூழ்நிலைமையிலும் சரி, நம்ம என்ன வேலை பார்த்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் நம்ம ஆண்டவரை நினைக்கிற நினைப்பும் ஆண்டவர் நமக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறது, ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தை நம்ம செய்யறது. அப்போ வந்து ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு முன்பாக இருக்கிறதுனால, அவர் நம்மளோடு இருக்கிறதுனால எந்த சூழ்நிலைமையில எதுலையும் நம்ம அசைக்கப்பட அசைக்கப்பட மாட்டோம், அசையவே அசைய மாட்டோம். ஏன் எதுக்கு அசைய மாட்டோம்? வந்து ஏதாவது நம்மளை அடிச்சு கீழே தள்ளிவிட்டு போயிடலாம்னு சில வேளை வந்து சில சூழ்நிலைமைகள் வரும் உலகத்துல. ஆனா அது வந்து அடிச்சு கீழே தள்ளாதபடி நம்ம வந்து நிலையாக ஆண்டவருக்குள்ளேயும் நிலையாக நிற்க முடியும், ஜீவ மார்க்கத்துக்குள்ள நிலையாக இருக்க முடியும். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வந்து எல்லாருக்கும் மத்தியில ஒரு சாட்சியாக நிலையாக அசைக்கப்படாதபடி எதையும் கண்டு நம்ம அசைய மாட்டோம். எந்த ஒரு சூழ்நிலையுமே அசந்து பயந்து நடுங்காதபடி நம்ம வந்து நல்ல ஒரு செடியாக நல்ல தைரியமாக ஆண்டவருக்குள்ள ஜீவ மார்க்கத்துல ஓடுறதுக்கு, ஜீவனை பெற்றுக்கொள்றதுக்கு ஓடுறதுக்கு, இந்த பூமியில சந்தோஷத்தை பெற்றுக்கொள்றதுக்கு ஓடுறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார்.
அருமையான தேவ தேவ ஜனங்களை, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில கர்த்தர் இந்த வசனத்துப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவரை நோக்கி ஓட வேண்டும். ஆண்டவரோட வழியில அந்த ஜீவ மார்க்கத்தை நோக்கி ஓடும் பொழுது ஆண்டவர் வந்து சந்தோஷத்தினால சமாதானத்தினால நிரப்புவாரு. அது மட்டும் இல்ல, நீங்க அசையாதபடி எந்த ஒரு சூழ்நிலைமையும் அசையாதபடி நீங்க நல்லா கெத்தா நல்லா செடியா இருக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஜீவன் மார்க்கத்தை நோக்கி ஓடுறதுக்கு உம்முடைய பிள்ளைகளை கிருபைகளை கொடுங்க. உம்முடைய சந்தோஷத்தினால அந்த வழியில ஆண்டவரே ஜீவ மார்க்கத்தை நோக்கி போகும் பொழுது அதுல ஆண்டவரே சந்தோஷம் இருக்கிறது ஆண்டவரே. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் அசைக்கப்படாதபடி ஆண்டவரே ஆசீர்வாதமாக தைரியமாக இருக்க ஆண்டவரே, சாட்சியாக இருக்க ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்கிறத ஆண்டவரே, நீர் எப்பொழுது எங்களோடு இருக்கிறதா ஆண்டவர் நாங்க அறிந்திருக்கிறோம் அப்பா. நீர் உதவி செய்யும். அதுபடி உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே அப்பா உமது ஸ்தோத்திரம் அந்த வசந்தப்படி வாழ உதவி செய்யுங்க. நீர் காத்துக்கொள்ளுங்க. இந்த நல்ல கர்த்தாவே உமது ஸ்தோத்திரம் அப்பா. பரீட்சை எழுதுற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்கள் வேண்டிய ஞானத்தை நீர் கொடுங்க ஆண்டவரே. ஞானத்தினால நிரப்புங்க, ஞாபக சக்தினாலே நிரப்புங்க ஐயா. அப்பா அந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஆண்டவரே இந்த நாளை நீர் ஆசீர்வதியும். இந்த வருஷம் முழுவதும் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். குறைவுகளை நிறைவாக்கும் ஆண்டவரே. சந்தோஷ சமாதானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா உமது ஸ்தோத்திரம். பலமிடத்துல வியாதியில இருக்கிறவர்களை தெய்வமே நீங்க தூக்கி எடுங்கப்பா, சாட்சியாக நிறுத்துங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா யார் யார் எந்தெந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவர்களை நீங்க தூக்கி எடுங்க ஐயா. அப்பா உமது ஸ்தோத்திரம். எப்படியாவது நான் கரையேற வேண்டும்னு சொல்லி ஆண்டவரே ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீர் கரையேத்தி விடுங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.